வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு விடுகதையை தான் பார்க்க போறோம். அஹ் சிவனார் மேனியாக இருப்பது, ஐம்பூதங்களில் ஒன்றாக இருப்பது, மன்னர் கொடியில் இருப்பது, என்றுமே வியர்க்காது. இந்த விடுகதைக்கான பதில் என்னன்னு யோசிச்சு வைங்க. அதுக்குள்ளார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல வெளிவந்த செம்மீன்கிற மலையாள படத்தை பார்க்கலாம். தகழி சிவசங்கரம் பிள்ளை எழுதிய நாவலை தான் இதை படமா எடுத்திருக்காங்க. இயக்கம், இசை, பாடல் பாடினவங்க எல்லாமே சிறப்பா பாடியிருக்காங்க. மூணு அவார்டு வாங்கியிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா செம்படவர்களோட வாழ்க்கையை தான் விவரிக்குது. அவங்களுடைய அந்த வாழ்க்கை முறையில எப்படிலாம் மூட நம்பிக்கையா இருந்திருக்காங்க, காதல் எப்படிலாம் சிதைக்கப்பட்டிருக்குங்கிறத அடிப்படையா சொல்லக்கூடிய கதை தான். இதுல வந்து கருத்தம்மா, பஞ்சமி வராங்க, பரிக்குட்டி வராங்க. கருத்தம்மாவோட அப்பா வந்து செம்பன் குஞ்சு, அம்மா ஜக்கி. கருத்தம்மா வந்து பாத்தீங்கன்னா மரி பரிக்குட்டிய வந்து அஹ் விரும்புற விரும்புறாங்க. ஸ்கூல் டேஸ்ல இருந்தே அஹ் பால்ய நண்பர்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் அது காதலா மலருது. ஆனா அந்த காதலை வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப கண்டிக்கிறா. அவங்க பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய பழனிங்கிற ஒரு மீனவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனா காதலி அஹ் காதலை மறந்துட்டு அந்த பழனியோட நல்ல முறையில தான் குடும்பம் நடத்துறாங்க. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் அவளை கேவலமா பேசுறாங்க. அவளோட குழந்தையும் சந்தேகிக்கிறாங்க. இதனால பழனிக்கும் என்னதான் நம்பிக்கையோட இருந்தாலும் மக்கள் அடிக்கடி இது மாதிரி பேசுறப்ப அவன் கடல்ல போய் சுறா மீனோட போராடி இறந்து போயிடுறான். இவ்வளவு தூரம் நம்ம உண்மையா வாழ்ந்தா கூட கணவன் இவ்வளவு சந்தேகப்படுறானே, நம்ம மேல பழி சுமத்துறானேன்னு சொல்லிட்டு மனசு வெறுத்து போய் தன்னோட காதலனான பரிக்குட்டியோட இரண்டரை கலந்து ரெண்டு பேருமே என்ன செஞ்சிடறாங்க, இறந்து போய் அந்த கடற்கரையில ஒதுக்கி ஒதுங்கிடுறாங்க. இதுதான் கதை. அந்த காலத்திலேயே காதல் வந்து ஜாதியாலையும் மதத்தாலையும் மூட நம்பிக்கையினாலையும் தேவையில்லாத சடங்குகள்னாலையும் ஒரு பெண்ணோட உணர்வுகள் எப்படி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்குங்கிறத ரொம்ப அருமையா காமிச்சிருப்பாரு. மீனவர்களுடைய வாழ்க்கை உள்ளது உள்ளபடியே தகழி சிவசங்கரம் பிள்ளை இந்த நாவல்ல சொல்லியிருக்காரு. அதை இயக்குனர் அருமையா வெளிப்படுத்தியிருக்காரு. இதுல வரக்கூடிய பாடல்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். மானசே மைனே வருங்கிற பாடல் ரொம்ப இனிமையா இருக்கு. அந்த பரிக்குட்டி பாடக்கூடிய பாடல், அந்த காதல சோகத்தோட சொல்லக்கூடிய நிலையெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. கடற்கரையில கடல்ல அந்த மீனவர்கள் வந்து படகோட்டி மீன் பிடிக்கிறது, அந்த கடலோட காட்சியெல்லாம் கேமரா தன்னோட கவிதை கண்களால படம் பிடிச்சிருக்கு. அதுல வரக்கூடிய பாடலும் ஏ ஏசுதாஸ் கூடிய பாடிய பாடல் ரொம்ப அருமையா இருக்கு. அதெல்லாம் கேட்டு பாருங்க, போட்டு பாருங்க. இப்ப விடுகதைக்கான பதில் வந்து செம்மீன். நன்றி, மகிழ்ச்சி.